இந்த கிளாஸில் வந்து ஒரு பத்திரம், பழைய பத்திரம் இருக்குது. அந்த பழைய பத்திரத்தில் பட்டா வந்து கரெக்டாக கொடுக்கல. கொடுக்காத இடத்துக்கு மற்ற இடத்துல த அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு தவறுதலாக பட்டாவை ஏற்றி கொடுத்துருக்காங்க. பத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டா கொடுக்கல, அதில் தவறு பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தை ரெண்டே வரியில சக்குன்னு முடிச்சிட்டாரு. இது இப்படித்தான் அப்படின்றார். அவ்வளோ தெளிவாக அந்த பத்திரத்தில் இருக்கிறது இல்லைன்றதும் மற்ற அது தவறுதலாக இருக்குன்றது தெளிவாக சொல்லியிருக்காரு சார். ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டேன். இது மாதிரி நில நிறைய அந்த O S L R, S L R, U D R, R S R இதை நல்லா தெளிவாக சொல்லியிருக்காரு சாரு. இது இத்தனை பக்கம் எழுதியிருக்கோம், ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம், ஈஸியாக இருந்துச்சு. வருவாய்த்துறையில் இருக்கிற இது சிலது நிறைய இது தெரியாமல் இருந்துச்சு. இந்த விளக்கத்தின்படி பார்க்கும்போது எல்லாம் எல்லாம் எப்படி வருவாய்த்துறையில் என்னென்ன முறைப்படி அந்த ஓல்டு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற அந்த என்ன விதிமுறையில் அந்த நிலத்தை பற்றி பயன்படுத்தி வந்தாங்களோ, அந்த என்ன சர்வே பண்ணாங்களோ எல்லாமே தெளிவாக சார் சொல்லியிருக்காரு.
உங்க பேரையும் ஊரையும் சொல்லி.
பேர், ஊரும் சொல்லுங்க.
நான் தேனி மாவட்டம், தேனி சஞ்சீவிரம்.
ரைட்.